ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா மேனன். ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. நடிகை ஐஸ்வர்யா மேனன் ரீசெண்டாக வந்து தன்னுடைய கவர்ச்சி அவதாரத்தை வந்து காட்டிட்டு இருக்கிறாரு. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம தமிழ் சினிமாவில் ரொம்ப சொற்பமான படங்களே வந்து நடிச்சிருக்காரு. ஸோ இவருடைய ஸ்டார்டிங் வந்து ஆப்பிள் பெண்ணே அப்படின்ற ஒரு படத்தில் ஒரு சின்ன ரோல் தான் வந்து பண்ணியிருப்பார். ஸோ இந்த படத்தில் ரோஜாவும் இவங்களும் சேர்ந்து ஒரு கவர்ச்சியான ஒரு சீன்ஸ் நடிச்சிருப்பாங்க. ஸோ இவர் வந்து ட்ரெஸ் மாத்துறத தம்பிரமையா பார்க்குற மாதிரியான ஒரு சீன் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆப்பிள் பெண்ணை 2013 ரிலீஸ் ஆன அந்த படத்துக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா மேனனுக்கும் அப்படி கம்ப்ளீட்டாக வேற மாதிரியான ஒரு ஆள் இருக்கும். ஏன்னா அவங்க பண்ணிருக்கு ஃபுல்லாகவே வந்து அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி. ஸோ தன்னுடைய இடை அழகுக்கும் சரி முன்னழகுக்கும் சரி எல்லாமே வந்து கொஞ்சம் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி, லிப்ஸுக்கும் சரி ஃபேஸு, ஸோ எல்லாத்துக்குமே வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் அப்படின்னாலுமே மாடலிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்து அதுக்கப்புறம் மாடலிங்கில் வந்து ஆட் ஃபிலிம்ஸ் சின்ன சின்ன ரோல்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் சினிமாவில் பெருசாக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சி இவங்களுக்கு எல்லாமே வந்து ஏமாத்தம் தான். ஏன்னா இவர் நடித்த எந்த படமுமே வந்து சரியாக போகலை. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு நடிகை இருக்காங்க அப்படின்றதே வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து தெரியவே ஆரம்பிச்சது. ஸோ அந்த அளவுக்கு இவங்களுடைய பேட் லக் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம நடிக்கவும் வந்து அந்த அளவுக்கு பெருசாக வராது, கவர்ச்சியும் வந்து பெருசாக காட்ட மாட்டாங்க. ஸோ அதனால அப்படியே வந்து ஒதுக்கிட்டாங்க. இப்போ 2-3 வருஷமா தான் instagram பக்கத்தில் தன்னுடைய கவர்ச்சி அவதாரத்தை வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ தன்னுடைய இடைக்குழியும் தொப்புள் குழியும் வந்து காட்டவே இல்லை இத்தனை நாளாக. ஸோ இப்போதான் கொஞ்ச நாளாக தான் வந்து கொஞ்சம் வருஷமாக தான் அதை வந்து காட்டிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ ரீசெண்டாக போஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வீடியோலையும் தன்னுடைய இடை அழகை வந்து சாரியில கட்டியிருப்பாரு. அந்த சாரியில தன்னுடைய இடையும் இடுப்பும் தொப்புளும் வந்து அப்படியே காட்டுற மாதிரி, அதை திறந்து காட்டுற மாதிரி, அவங்களே அவங்க கையால் ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணி திறந்து காட்டுற மாதிரி அந்த க்ளோஸ் அப் ஷாட்டை வந்து அவரே வந்து எடுத்திருப்பாரு. இதெல்லாம் வந்து மூவியில் எடுத்தால் பெருசாக தெரியாது இல்லையா? ஸோ அது வந்து ஒரு கமர்ஷியல் மூவி, அந்த கவர்ச்சிக்காக பண்ணுறாங்கன்ற மாதிரி டேரக்டர் சொன்னது மாதிரி இருக்கும். ஆனால் இவங்களே இவங்களோட instagram பக்கத்தில் இவங்க போட்டிருக்கக்கூடிய வீடியோவில் இவங்களே அந்த சாரியை வந்து விளக்கி ஜூம் பண்ணி வச்சு காட்டி இதை பாருங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த மாதிரியான ஒரு சீனை வந்து வச்சிருக்கிறது தான் ஒரு வைரல் கண்டென்ட்டாக மாதிரி இருக்குது. ஸோ இவருடைய கவர்ச்சி எந்த மாதிரி இருக்குன்னா instagram பக்கத்தில் இவர் மோஸ்ட்லி ஜிம்மில் ட்ரெஸ்ஸில் வந்து இருக்கிற மாதிரியான கவர்ச்சி சீன்ஸ் எல்லாம் வந்து இவரே ஷூட் பண்ணி வைப்பார். ஸ்கிப்பிங் ஆடுற மாதிரி ஒரே ஒரு உள்ளாடையை மட்டும் போட்டுக்கிட்டு டைட்டான உள்ளாடையை போட்டுக்கிட்டு ஸ்கிப்பிங் ஆடுற மாதிரியான ஷார்ட்ஸ் இருக்கும். அந்த ஷார்ட்ஸும் வந்து அவங்களுடைய முன்னழகை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி தான் அந்த ஸ்கிப்பிங் ஷார்ட்டே இருக்கும். ஸோ அதில் வந்து பயங்கரமாக அலுங்கிறது குலுங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பாக்ஸிங் பண்ணுறாங்க. இந்த பாக்ஸிங் பார்க்கும்போது உங்களுடைய ஃபோக்கஸ் எதில் இருக்கும் அப்படின்றது எனக்கும் நல்லாவே தெரியும். ஸோ அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அழகுல தான் வந்து ஃபோக்கஸ் அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களும் ட்ரெஸ்ஸும் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அந்த வடிவமும் அந்த பள்ளத்தாக்கும் வந்து கரெக்டாக தெரிகிற மாதிரியான ட்ரெஸ்ஸு தான் போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க எதை காட்டுறாங்க எதுக்கு காட்டுறாங்க அப்படின்றது தெரிஞ்சு தான் வந்து காட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோலையும் இந்த சாரீலையும் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஒரு சாரீ சூப்பரான ஒரு சாரீ ஷூட் அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ இந்த திறந்து காட்டுறாங்க பார்த்தீங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பயங்கர வைரல் கண்டென்ட்டாக மாறிடுச்சு. இதை பார்த்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல, உங்களால் முடிஞ்சால் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்கு இந்த வீடியோவை போடணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்றதை கமெண்ட் செக்ஷன் மறக்காமல் சொல்லுங்கள். ஐஸ்வர்யா மேனனை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய கண்டென்ட் அவங்க கொடுப்பாங்க, மஜாவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.